வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா செல்வ விநாயகர் தட்டுவடை செட் கடைக்கு வந்திருக்கோம். அக்கா பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக கடை ரன் பண்ணிட்டு வராங்க. எல்லாருமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னாங்க. அதுக்கே நானும் இன்றைக்கி போய் ட்ரை பண்ணலான்னு போயிட்டேன். நான் ஒரு நொறுக்கல் செட்டு தான் சொல்லியிருந்தேன். அக்கா தரமாக போட்டுட்ருக்காங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். கைக்கு எப்படா வரும்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் அப்படியே போட்டு கொடுத்துட்டாங்க அந்த அக்கா நம்ம கையில். அப்புறம் எடுத்து சாப்பிட்லான்ட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில் வச்சேன் பாருங்கள். உண்மையாகவே வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு முறுக்கு இதான் அவங்க கடையில் ஸ்பெஷல் முறுக்கு செட்டு. யார் போனாலும் ஃபஸ்ட்டு இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து போட்டு அந்த சட்னியை வச்சு 3 முறுக்குலையும் நமக்காக ஸ்பெஷலாக போட்டு கொடுத்தாங்க. நம்ம பேரை சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக போட்டு கொடுப்பாங்க. சரி, இது எப்பண்டா வரும்னு அப்படியே நின்றுருந்தேன். மெதுவாக எடுத்து போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒன்று ஒன்றா பொறுமையாக வச்சு கொடுத்தாங்க நமக்கு. அதுக்கப்புறம் நம்ம கையில் எப்படியோ ஒரு வழியாக கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கப்புறம் நம்மளும் சும்மா இருப்போமா, எடுத்து கடி கடிச்சோம் பாருங்க. ஒரு கடி கடிக்கும் போது சத்தியமாக வேறு ஃபீலிங்க. நல்லா இருந்துச்சு, சூப்பராக, நல்லா ஹெல்த்தியானது. மொத்தம் இவங்க 25 ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு டிஸ்பிளேல ஆகும், என்னென்னு பார்த்துக்கோங்க. கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பவராஸ் கார்னரில் கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். செல்வ விநாயகர்.